ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ராம நவமியை பற்றி பார்க்க போகிறோம். ராமர் பிறந்த நாளை நம் ராம நவமியாக கொண்டாடுகிறோம். மகாவிஷ்ணு பல அவதாரங்கள் எடுத்திருக்கிறார். அதில் மிக சிறந்த அவதாரம் ராம அவதாரம். ராம அவதாரம் ராம நவமி என்று நமக்கு ராமர் பிறந்தார். தசரத மன்னனுக்கும் கௌசல்யக்கும் பிறந்தவர் தான் தசரத புத்திரர் ராமன். ராமர் நவமி அன்று என்னென்ன நம்ம செய்யணுன்றதையும் நான் உங்களுக்கு ஒரு இதுவாக சொல்கிறேன். அதையும் நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்க. நிறைய பலன், கை மேலே பலன் கிடைக்கும். ராம நவமி அன்று நாம் அனைவரும் ராமர் கோவில் சென்று ராமரை தரிசிப்பது மிகவும் நன்று. பக்கத்தில் ராமர் கோயில் இல்லை, நம்ம வீடு பக்கத்தில் ராமர் கோயில் இல்லைன்னா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகலாம். ஏன்னா ஆஞ்சநேயரை வணங்கினாலும் ராமரை வணங்குவது போல். ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் வெண்ணெய் சாத்தலாம், செந்தூரம் வாங்கி கொடுக்கலாம் ஆஞ்சநேயருக்கு, துளசி மாலை வாங்கி அணிவிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப விசேஷமானது. ராமருக்கு பிடித்தமான நைவேத்தியம் பானகம். ரொம்ப ராமருக்கு பிடித்த நைவேத்தியம் என்னன்னா பானகம் தாங்க. அந்த பானகத்தை ராம நவமி என்று எல்லாருக்கும் கொடுங்க. ரொம்ப விசேஷமானது. எல்லாருக்கும் கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமா, அது எப்படி இனிப்பா இருக்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையில நிறைய இனிப்பான நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு ராமரை வந்து அன்னைக்கு ராமர் கோவில்ல பஜனை பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்ச பாடல்கள், உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்கள் ராமர் கோயில்ல பண்ணலாம். அப்போ பண்ணும்போது ராமர் ரொம்ப சந்தோஷம் அடைவார். ஏன்னா ராமர் வந்து பிறக்கும் போதே பார்த்தீங்கன்னா கோலாகலமா இருக்கும் அயோத்தியில. அந்த மாதிரி இப்போ இருந்துன்னு தான் இருக்கு நம்மளுக்கு. இப்போ ரொம்ப கோலாகலமா அவ்வளோ அழகா கொண்டாடி இருப்பாங்க ராமர் பிறந்த நாளை. எப்படி அந்த நவமி நம்மளுக்கு வந்ததுன்னா, திதிகளில் அஷ்டமியையும் நவமியும் யாருமே எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஓ, இன்னைக்கு அஷ்டமி, இன்னைக்கு நவமி அப்படின்னு ஒதுக்கிடுவாங்க. அதனால இந்த அஷ்டமியும் நவமியும் என்ன பண்ணி என்ன பண்ணினாங்க, ரெண்டு பேருமா சேர்ந்து இவர் மகாவிஷ்ணு கையில போயிட்டு கேட்குறாங்க, எங்க ரெண்டு பேரையும் ஒதுக்கிடுறாங்க சுவாமி, எங்க ரெண்டு பேரும் என்னன்னு எந்த இதுலையுமே நல்ல விஷயத்துக்கு எங்களை எடுத்துக்கவே மாட்டேன்றாங்க, நாங்க அப்படி என்ன பண்ணினோம், எங்களை ஏன் எதுக்குமே எடுத்துக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஷ்டமியையும் நவமியும் போயிட்டு சுவாமி கிட்ட குறை சொல்றாங்க. அப்ப சுவாமி சொல்றார், என்ன சொல்றாருன்னா, உங்களையும் அனைவரும் வணங்குவதற்கு ஒரு நாள் உண்டு, அந்த நாள் உங்களுக்கு வெகு விரைவில் வரும், அப்போது உங்களே சிறப்பா எல்லாரும் கொண்டாடுவாங்க ராமர் அவதாரம் எடுப்பது ராம நவமியும் அஷ்டமி. அஷ்டமியும் இப்போ பார்த்தீங்கன்னா அஷ்டமி தான் பயங்கரமாக எல்லாரும் கொண்டாடுறோம் நம்ம. அஷ்டமியில் கிருஷ்ணன் பிறந்ததை அஷ்டமியாகவும் நாம் கொண்டாடுகிறோம். இரண்டுக்கும் இறைவன் கொடுத்த வரம் தான். அந்த அந்த அஷ்டமி நாளில் கிருஷ்ணனும் நவமி நாளில் ராமரும் நம்மளுக்கு கிடைத்தாங்க. கிடைச்சி இப்போ நம்ம அது வெகு விமரிசையாக கொண்டாடிட்டு வரோம். அன்னைக்கு முக்கியமான நைவேத்தியம் பானகம், அது எல்லாருக்கும் கொடுங்க. நான் ஒரு சின்ன உண்மை கதையை உங்களுக்கு சொல்கிறேன். நிஜமாக நடந்த கதை இது. நம் எங்கள் ஊரில் ஒரு ராமர் கோயில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தவங்க வந்து என்னென்னா, அவங்களுக்கு நாலும் பொண்ணு, நாலும் பொண்ணாக இருந்ததுனால எல்லாம் இவங்களுக்கு பையனே இல்லை, எல்லாம் பொண்ணாகவே இருக்குது, பையனே இல்லை, எல்லாம் பொண்ணாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அக்காவை எல்லாரும் ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்க. அப்போது என்ன பண்ணினாங்கன்னா, அவங்க வீடு பக்கத்தில் ஒரு ராமர் கோயில். அப்போ தான் அந்த ராமர் கோயில் முதல் முதல்ல நானே பார்த்துருக்கேன் ராமரை. அப்போ அந்த கோவிலுக்கு தினமும் போய் சாயந்தரத்தில் விளக்கேற்றுவாங்க, துளசி மாலை சுற்றுவாங்க. நாங்கள்லாம் அவங்க கூட போய் சுற்றிருப்போம். அப்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நாலு பெண் குழந்தைகளுக்கு அடுத்து அஞ்சாவதா ஒரு ஆண் குழந்தை அந்த ராமர் கொடுத்தார். கேட்டதற்கு கேட்டதை கேட்ட போல ராமர் கொடுப்பார். அந்த நாளை ரொம்ப இது பண்ணிடாதீங்க. பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று ராம நவமி. நமக்கு சந்தோஷமாக கொண்டாடுங்க. சின்ன சின்ன விஷயங்கள், நல்ல விஷயங்கள் அதில் பண்ணலாம். ஒரு தயிர் சாதம் கொடுக்கலாம், சக்கரை பொங்கல் கொடுக்கலாம், புளியோதரை கொடுக்கலாம், முக்கியமாக பானகம் கொடுக்கணும். எல்லா வளமும் பெற்று ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா. இது எல்லாத்தையும் ராமர் பாதத்தில் வச்சு சமர்ப்பணம் பண்ணி எல்லாருக்கும் விநியோகம் பண்ணி ராமருடைய ஆசீர்வாதமும் ஆஞ்சநேயருடைய ஆசீர்வாதமும் எல்லா பக்தர்களுடைய ஆசீர்வாதமும் பெற்று ராம நவமி என்று இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.